அதிகாரிங்க ஃபர்ஸ்ட் சரியில்லை. அதிகாரி சரி இருந்தால் தானே அங்கே வேலை செய்கிறவங்க சரியா இருப்பாங்க. என்ன சொல்றீங்க? அவங்க வந்து இதெல்லாம் கரெக்டாக முடிஞ்சிருக்கான்னு லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து பார்க்கணும். அவங்கள வந்து வேலை செய்ய செய் செய்ய வைக்கணும். இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் சரியா படுங்க அப்படின்னு சொல்லணும். அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துன்னா அவங்கவுங்க போயிடுறாங்க. நானே கண் கூட பார்த்தேன். இந்த பள்ளம் இந்த பள்ளம் வந்து எவ்வளோ எத்தனை மாசமா மூடாத இருந்தது. இந்த இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு காற்று ஒரு மழை அடிச்சதுன்னா அப்படியே விழுந்துட்டு இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனையோ அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கும். ஆனா அந்த நேரத்துல மழை வரல. அவ்வளோ நாளா இந்த பள்ளம் இருந்தது. அதெல்லாம் அதிகாரிங்க சரியா பொறுப்பா கவனிக்கிறது இல்லப்பா. அதனாலதான் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்தது. இது ஒண்ணு ரெண்டு கிடையாது, இப்பதான் நடந்ததுன்னு கிடையாது, எத்தனையோ நடந்திருக்கு. நம்ம அந்த நேரத்துல பேசுறோம், அந்த நேரத்துல அதிகாரிங்க சரியில்லைன்னு சொல்றோம். அதோட நம்மளும் நம்ம வேலையை பார்த்துன்னு போயிடுறோம். அவங்களும் இதை வந்து ஒரு நஷ்டீடு கொடுத்தோம், இல்லை நான் இவங்கள கேட்குறேன் அவங்கள கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த நேரத்தை அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் மாறணும், இந்த அதிகாரிங்கெல்லாம் மாறணும். ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஒவ்வொரு சம்பவம் நடக்கும் போதும் அதுதான் சொல்கிறோம், அதிகாரிங்கள்லாம் பொறுப்பாக நடந்துக்கணும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்யணும்னு சொல்கிறோம். அவங்களும் அதில் கேட்கறது இல்லை, சரியா அவங்க வேலையை செய்யறது இல்லை. ஒரு மழைக்கு அப்படியே ரொம்பி இங்கே வாங்க, நாளைக்கோ நாளை கழிச்சோ இல்லை ஒரு வாரம் கழிச்சோ இங்கே வாங்க, இங்கே தொட்டி கட்டிட்டாங்க, இங்கே காவா கட்டிட்டாங்க, இந்த ரோட்ல பார்ப்போம், நான் தண்ணி வடிஞ்சு போயிடுதா, காவா கரெக்டாக தான் வேலை செய்யுதா அப்படின்றத கண் கூட நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல
ஒரு சொட்டு தண்ணி நிற்காது.
ஒரு சொட்டு இல்லை, ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு நிக்குது இங்க. நாங்கெல்லாம் தினமும் இதெல்லாம் இந்த இடத்துல எல்லாம் புழங்குற இடம் தான். தினமும் போறோம், மார்க்கெட் போறோம், வர்றோம். நம்ம ஒரு நாள் கூட வெளியே போகாம இல்லை, எதையும் பார்க்காம இல்லை. அதிகாரிங்க பொறுப்பா நடந்துக்கணும் சார். அதிகாரிங்க பொறுப்பா நடந்துக்கணும்னா அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்களோ அந்த வேலையை செய்ய வைக்கிற யார் செய்ய வைக்கிறாங்க? நம்ம இன்னும் நான் இதுவா சொல்ல போனா நம்மளுடைய முதலமைச்சர், வடிகால் வாரிய கான்ட்ராக்ட் எடுத்தவங்க, அது சாலைய ஒரு அமைச்சருங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் கரெக்டாக நடந்துக்கணும். வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல நம்ம எப்படி வெள்ளத்துல அவஸ்தைப்பட்டோமோ அதே மாதிரி வெள்ளம் வந்தாலும் சரி, அது மாதிரி ஒரு பெரிய பேரிடர் வந்தாலும் சரி, நம்ம அப்போ எவ்வளோ அவஸ்தைப்பட்டோமோ அதே மாதிரி அவஸ்தையை நம்ம பட்டுட்டு தான் கடந்து போக போகிறோம். நம்ம வந்து இப்போ எதுலேயுமே வந்து எல்லாம் சரியாயிடுச்சு, நல்லா இந்த வாட்டி வந்து ஒழுங்கா நம்ம வாழலாம் அப்படின்ற முடிவுக்கு வர முடியாது. எல்லா மழை காலத்துல எவ்வளோ அவஸ்தைப்பட்டோமோ அதே பண் பட்டு தான் ஆகணும். நீங்க என்ன ஒரு ஒரு உயிர் போச்சுன்னா மூணு லட்ச ரூபா தரேன் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிடுறாங்க. ரொம்ப அதிகபட்சமான ஒரு இரு இறுக்கமான ஒரு நேரம் வரும்போது அதிகமான தொகையை கொடுக்குறாங்க. அப்போ அது அவங்களுடைய வேலையை அவங்க கடமையை செஞ்சுட்டே தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அவங்க அப்படி அதை பார்க்குறாங்க. உயிர் போவாத அளவுக்கு எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. உயிர் போன பிறகு எவ்வளோ நஷ்டஈடு கொடுக்கலாம் அப்படின்றத மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்க.
இதே ஒரு எம்பி பையனோ எம்எல்ஏ பையன் இந்த வருஷமா இருந்திருக்காங்க.
அப்படிலாம் யாருமே இறந்தது கிடையாது. அவங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்தது கிடையாது. அதனால அதனுடைய வழி அவங்களுக்கு தெரியல. எம்எல்ஏ பையன் எம்பி பையன்லாம் ஏன் அவங்க காவா இருக்கிற பக்கம் நடந்து வர போறாங்க? அவங்க விலையுயர்ந்த கார்ல போக போறாங்க. அவங்க அந்த பக்கம் காவா பக்கமா நடக்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படாத. சாமானிய மக்கள் தானே நடந்து போவாங்க. ஒரு பழம் விற்கிறவங்க, ஒரு பூ விற்கிறவங்க, ஒரு கட்டட தொழிலாளி, நான் ஒரு பஸ்ல போகக்கூடிய சூழ்நிலை வர்றவங்க தான் அந்த பக்கமா நடந்து போவாங்க. சாதாரணமான ஆள் தான் போக முடியும் ரோட்ல. அப்போ அங்கே பள்ளம் இருக்கிறதோ அங்கே சாக்கடை திறந்து இருக்கிறதோ அவங்களுக்கு தெரியாம அதுல விழுந்து செத்துடுறாங்க. அதுக்கு யார் காரணம்? காரணமானவங்கள இவங்க தான் காரணம்னு நம்ம அவங்கள போய் ஸ்ட்ரைட்டா அவங்க கிட்ட போய் நிக்க போறது இல்லை. இவங்களை கேட்டா அவங்கள சொல்லுவாங்க, அவங்கள கேட்டா அவங்க சொல்லுவாங்க, மேலதிகாரி அப்படி இப்படின்னு இப்படி போயிட்டே இருக்கும். இது கடன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை நம்ம முதலமைச்சரா தேர்ந்தெடுத்துட்டோம். அவர் வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் எப்போ ஆட்சி பொறுப்பு ஏற்றாரோ அப்பவே அவருடைய பணியை சிறப்பா செயல்பட செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு நாலு வருஷம் போயிடுச்சு. இந்த நேரத்துல வந்து எல்லா திட்டத்தையும் அவர் கண்ணோக்கி பாக்குறாரு. இப்ப பாக்குறது பிரயோஜனம் இல்லையே. அப்பயே நாங்க நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்தோம். நீங்க அப்பயே எல்லாத்தையும் சரியா பா பார்த்துட்டு இருந்திருக்கலாம். இப்ப வந்த யோசனை எல்லாம் அப்ப வரலையா? இப்பதான் இவ்வளோ நாள் கழிச்சுதான் வந்திருக்கா எலெக்ஷன் கிட்ட. நீங்க அப்பவே சரியா செஞ்சிருந்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் இன்னும் இன்னும் சிறப்பா நடந்திருக்கும். அப்ப செய்யல. அவருடைய வேலையை வந்து அப்ப செய்யணும்னு நினைக்கல போல இருக்கு, இப்ப செய்யணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு. இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு தான். எல்லாம் ஒரு அந்த நேரத்துக்கான தீர்வா தான் இருக்குமே தவிர வச்சு இது வந்து க கடைசி வரைக்கும் ஒரு நல்ல முடிவா நல்ல ஒரு தீர்வா இது இருக்காது. அந்த நேரத்துக்கான பணிகளா தான் இதெல்லாம் நடக்குது.
முதல் ஆயிரம் ரூபா வந்து தகுதியான பெண்களுக்குன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தகுதியான தகுத்திட்டு எல்லா பெண்களுக்கும் கொடுக்கலாம். அப்புறம் தகுதி வந்து
எந்த எந்த பெண்கள் வந்து கேட்டாங்க எனக்கு தகுதி இல்லை, எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நான் தகுதியான பெண்ணா ஆயிடுவேன்னு எந்த பெண் கேட்டாங்க? உங்ககிட்ட கேட்டாங்களா யாராச்சும்? ஆ யாராச்சும் வந்து கை உழ உடல் உழைப்பு இல்லாம சாப்பிட்றவங்க யாருன்னா இந்த உலகத்துல இருக்காங்களா? கண்ணு தெரியாதவங்க கூட ஒரு பேனா வித்து பிழைக்கிறாங்க. நான் கண்ணு தெரிகிற எல்லா பெண்களும், கண்ணு தெரியுது, கை கால் இருக்கு, எல்லா பெண்களும் எல்லா வேலைக்கும் போறாங்க. அவங்களால சாப்பிட முடியும், அவங்க குடும்பத்தை அவங்க நடத்திக்க முடியும். உங்ககிட்ட யாருன்னா ஆயிரம் ரூபாய் கேட்டாங்களா? நீங்களா ஒரு திட்டத்தை உருவாக்கிக்கிட்டீங்க. நீங்கெல்லாம் தகுதி இல்லாத பெண்ணு, உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் தரேன், அந்த ஆயிரம் ரூபாயில உங்களால குடும்பத்தை நடத்திட முடியும்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்க. எந்த பெண்களும் கேட்கல, நான் உள்பட. என்ன நான்லாம் ரோட்ல பழம் வித்து பழைக்கிறேன், எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எனக்கு போதுமா? பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? வாடகை கொடுக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? எதுவுமே முடியாது. உங்களுடைய ஆயிரம் ரூபாய் வேண்டாம், நீங்க உங்களுடைய வேலையை மாத்திரம் நீங்க கரெக்டா செஞ்சாலே போதும். அதுதான் தேவை, எல்லா பெண்களுக்கும் தேவை, எல்லா மக்களுக்கும் இதுதான் தேவை. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனால பெரிய ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சதான் அர்த்தம் இல்லை. ஆயிரம் ரூபாய் யாரும் இன்னைக்கு மாத்திரம் போல, மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனாங்க, போன வருஷம் கூட போயிட்டு வந்தாங்க. அதனால யாருக்கு என்ன பயன் அடைஞ்சதுன்னு நம்மளுக்கு அவ்வளோவா உறுதியா சொல்ல முடியல. அவங்க சொல்றாங்க இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, இவ்வளோ நம்மளுக்கு வந்து நிறைய கம்பெனிலாம் வரப்போகுது க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு. வந்ததாகவும் தெரியல, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சதாகவும் தெரியல.
இப்போ எதுக்கு தான் போகிறாங்க? இப்போ கண் துடைப்பா இது மக்களை ஏமாத்துறது.
ஆமா, எல்லாமே ஏமாத்துறது தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும். யாரும் இங்க உண்மையா வேலை பார்க்கல, உண்மையான ஒரு ஆட்சி நடக்கல, இங்க எதுவுமே கரெக்டா இல்லை அப்படிதான் சொல்லலாம்.
மாற்றம் இருக்காமா வருமா?
மாற்றம் வரணும், அதை தான் எதிர்பார்க்கிறோம் எல்லாருமே. ஒரு அவங்கவுங்க வேலையை ஒழுங்கா செஞ்சா போதும் சார். என் வேலை இது, இதை நான் ஒழுங்கா பாக்குறேன், லஞ்சம் வாங்காம பாக்குறேன், ஊழல் நடத்தாம பாக்குறேன் அப்படின்னு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டா செஞ்சுட்டாலே போதும். நாட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. யாரும் யாரும் எதையும் செய்யறது இல்லை.
இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம கொண்டு வர போகிறாங்க. இப்போ ஒரு கேஸ்லேயோ இதுலையோ ஒரு ஒரு அமைச்சரோ சிஎம்மாக இருக்கட்டும் பிஎம்மாக இருக்கட்டும் உள்ளே போகிறாங்க, முப்பது நாள் காவல் இருந்தாங்கன்னா முப்பத்தோரு நாள் அந்த பதவியிலேருந்து அவங்க பறிக்கப்படுன்ற மாதிரி ஒரு அமல வர போகுது. இது மக்களை நீங்கள் வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பா வரவேற்கிறேன்.
எதனாலமா?
இந்த சட்டத்தை வந்து ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். எல்லாம் அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த சட்டம்லாம் முக்கியமா தேவைங்க. நம்ம வந்து அப்பதான் வந்து அந்த ஆட்சியாளரோ இல்லை ஒரு பொறுப்பாளரோ இல்லை ஒரு துறையில இருக்கிற ஒரு அதிகாரியோ அவங்களுடைய வேலையை அவங்க கரெக்டா செய்வாங்க. ஏன்னா நம்ம இதை செஞ்சிட்டோம்னா, நம்ம உள்ள போயிட்டோம்னா திருப்பி வெளியே வந்த பிறகு நம்மளுடைய வேலையை தொடர முடியாது, நம்ம வந்து அந்த பதவியில போய் உட்கார முடியாதுன்ற ஒரு ஒரு அச்சம்னால அவங்களுக்கு இருக்கும். இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு சட்டம் தான்.
முதல்வர் வந்து இது கண்டனத்துக்குரியதுன்றாரு.
நீங்க சார்,
முதல்வர் வந்து இதை எதிர்க்கிறாங்க, தமிழக அரசு இதை எதிர்க்கிறாங்க, திமுக அரசு.
நீங்க என்ன மாதிரி சாமானிய மக்கள் கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் இந்த இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வரவேற்பாங்க. யாருமே வந்து ஆஹ் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த சட்டம் நல்ல சட்டம் தான்.
அப்போ ஏமா வேணான்றீங்க, வர வேணாம்னு சொல்றீங்க, எதனால?
அவங்களுக்கு பாதகமா இருக்கும். அவங்க அவங்களுடைய துறையில சார்ந்தவங்களுக்கு, ஆட்சியாளருக்கோ இல்ல ம அரசியல்வாதிகளுக்கோ அவங்களுக்கு அது கஷ்டமான ஒரு சட்டமா இருக்கலாம். அதனால அவங்க வேணான்றாங்க.
அதான் எதனால
அதான் சார், அவங்க வேலையை அவங்க கரெக்டா செய்ய மாட்டாங்கல்ல, செய்ய மாட்டேன்றாங்க. எல்லாத்துலயும் ஊழல், எல்லாத்துலயும் லஞ்சம், எல்லாத்துலயும் மாத்தி மாத்தி இவங்க மேல அவங்க பழி போடணும், அவங்க மேல இவங்க பழி போடணும், இப்படியே போயிட்டு இருக்கு. நீங்க திடீர்னு ஒரு சட்டத்தை கொடுத்து இந்த சட்டத்தினால உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட்னு சொன்னா யாருன்னா வருவாங்களா? அதை ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க.
வரதை வரவேற்கிறேன்.
ஆமா, வரவேற்கிறோம்.
அதனால என்ன மாற்றம் உண்டாகும்?
நிறைய வரலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். எப்படியோ கடவுள்கிட்ட தான் இருக்கு.